அகங்காரம்னா நான் என்கிற உணர்வு. இது நான் செய்தேன், என்னால செய்யப்பட்டது. நான் சொன்ன அந்த பதிமூணாவது அத்தியாயம் அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கருத்துப்பட சில விஷயங்கள் வரும். பொதுவா நாம எந்த ஒரு செயலை செய்யும் போதும் இந்த நான் உணர்வால தூண்டப்பட்டு தான் செய்வோம். ராமகிருஷ்ணர் அதைத்தான் சொல்றாரு, பழுத்த நான் நாட்டை அதை மாத்தணும். இப்ப பழுக்காத நான் தான் பிரச்சனை, நானே போக வேண்டியதில்லை, அது பழுத்த நானா மாறினா போதும். பருத்த விதை முளைக்காது, அது மாதிரி பழுத்த நான் பிரச்சனை பண்ண, பழுக்காத நானை தான் இங்க ஆணவம்னு சொல்றோம். இந்த ஆணவம் தான் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம். நீங்க இதை பத்தி விரிவா பேசலாம், நான் பேச போகல. என்னுடைய வேற வகுப்புகள் இதை பத்தி நான் விரிவா பேசிட்டு நீங்க அங்க கேட்டுக்கோங்க. ஆனா ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி இடையில இருக்கிற பிரச்சனையாகட்டும், மாமனார் மாமியாருக்கு இருக்கிற பிரச்சனையாகட்டும், ஒத்துக்கிட மாட்டாங்க. ஆனா நம்ம பரம்பரையில இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம் அகங்காரம் அப்படிங்கிறதுதான். நாம இன்னொருத்தருக்கு விட்டு கொடுத்து போக விரும்புறது இல்லை, ஏன்னா நம்முடைய அகங்காரத்தினால. இன்னொருத்தரை அனுசரிச்சு போக விரும்புறது இல்லை, ஏன்னா நம்முடைய அகங்காரத்தினால. இன்னொருத்தரை நம்ம ஏத்துக்கிடுறது இல்லை, ஏன்னா நம்முடைய அகங்காரத்தினால. நான் பொதுவா சொல்லுவேன்.